ஸ்டேஷனில் போய் கட்ட பஞ்சாயத்து.
வணக்கம், என் பேர் சசிகுமார். நான் இந்த திருச்செந்தூர் பகுதியை சார்ந்த சமூக ஆர்வலர். நாசரத் பக்கத்தில் உள்ள மூக்குப்பெரி கிராமத்துக்கு பக்கத்தில் உள்ள ஒய்யாங்குடி கிராமத்தை சேர்ந்த ஒரு தாழ்த்தப்பட்ட பெண், தாழ்த்தப்பட்ட குடும்பம். அந்த குடும்பத்தில் 14 வயசு பெண் ஒருத்தரை திருமணம் செய்து கொள்கிறேன்னு சொல்லிட்டு அதே மூக்குப்பெரி பகுதியை சேர்ந்த பால்ராஜ் என்பவர் இப்போ மகன் தினேஷ், இவர் வந்து ஒரு கடந்த ஒரு 3 மாதமாக உடல் உறவு செய்திருக்கிறார். திருமணம் செய்து கொள்ளுன்னு சொல்லி ஒரு ஆசையை சொல்லி இது வெளியூர் தெரிய வந்து மக்கள்லாம் பிரச்சனை பண்ணி வீட்டுக்குள்ளே போகும்போது பிரச்சனை பண்ணி ஒரு தெளிவான முடிவு எடுத்துக்கிறாங்க திருமணம் செய்யணும். ஆனால் அவர் செய்யாமல் மறுத்து ஓடுறாரு. இது வந்து இதுக்கு பின்னால் வந்து மூக்குப்பிரியை சேர்ந்த கிருபா என்ற ஒரு டயசேஷன் சேர்ந்த கிருபாங்கிற ஒருவர் வந்து அவர் ஒரு பின்புலத்தில் காவல் நிலையத்தையும் அங்கே இருக்கக்கூடிய மக்களையும் மிரட்டி இந்த பாதிக்கப்பட்டவரை புகார் கொடுக்க விடாமல் தடுத்திருக்கிறாங்க. இது சமூக நீதியை எதிர்த்து செய்யக்கூடிய ஒரு செயலாகும். இன்னைக்கு சமூக நீதி அரசு நடந்து கொண்டு இருக்கு, விடியல் அரசு நடந்து கொண்டிருக்கிற ஸ்டாலின் ஐயா இந்த விஷயத்தில் தலையிட்டு, உடனடியாக தலையிட்டு இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு உடனடியாக நீதி வழங்கணும். இந்த சம்பவத்துக்கு காரணமான கிருபா இருக்கார, கிருபாவுடைய மருமகன் தினேஷ் அவர்களையும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த சமூக நீதியை காத்து இருக்கணும்னு சொல்லிட்டு நான் பாரதிய வியாபார சங்க சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். பேர் சசிகுமார், தண்டபத்து கிராமம்.